வணக்கம், எனது பெயர் ஆண்டனி சங்கர். நான் வடமாகாண இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். தற்போது எங்களுடைய வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சனையாக முக்கியமாக காணப்படுகிறது இந்திய இழுவப்படகு சங்கத்தினால் தற்போது ராமேஸ்வரம் நடைபெற்ற அந்த கச்சதீவு மீட்பு என்னும் போராட்டமும், மற்றது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களால் சொல்லப்பட்ட அத்துமீறி இது வழங்கப்பட்டது, அதை கைப்பற்றுவதற்கான இது தங்களுடைய பழைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற செயல் என்றும், அவர்களுடைய அரசாங்கத்துடைய வலிமையை காட்டுவதற்காக எங்களுடைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொச்சப்படுத்துவதாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இதற்கான தக்க பதிலடி வந்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அவர் வழங்கிய அதே பதிலடியை நாங்களும் மீண்டும் சொல்லவிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனை இந்திய இழுவப்படகு வந்து எங்களுடைய கடவுளை நாசப்படுத்துறதும், மற்றது இந்திய ராமேஸ்வர மீனவ சங்கங்களால் இலங்கைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள சொல்லுவதும், மற்றும் இன்னும் ஒரு வருஷத்தை கூட்டித்தாங்க நாங்கள் இதை தொழிலை விடுவோம் என்று சட்ட விரோதமாக நிப்பாட்டப்பட்ட தொழில் இந்த தொழில். இதை முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும். மற்றது வந்து இலங்கைக்கு வந்து கச்சதீவை வந்து ஒப்பந்த முறையில தரும்போது அதற்கான பல விடயங்களை இலங்கை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது பாக்வேயின் மற்ற பகுதிகளில் மீன்பிடியை வந்து பொறுத்து தான் இந்த இடத்தை கொடுத்தது. மற்றது வந்து அவர்களால் சொல்லப்பட்டது வந்து என்னென்றா, இந்தியாவிலே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தாங்கள் அந்த தண்ணீரை நிறுத்துவது மூலம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது போல இலங்கை இந்திய கச்சை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய சொல்லி. ஆனால் இரண்டும் வந்து வேற வேற விடயங்கள். ஒன்று வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது எங்களுடைய பிரச்சனை. அங்கே உள்ளது வந்து என்னன்னா இரண்டு நாட்டுக்கும் இடையில ஏற்பட்ட யுத்தமும் பயங்கரவாத நடவடிக்கையும், அது வேற இது வேற. அப்ப ஒரு வெளிவிவகார அமைச்சருக்கு அதை வந்து கருத்திலே கொண்டு எங்களுடைய பிரச்சனையை எந்த விதத்திலே தீர்வு காணலாம் என்பதை தீர்வு கண்டு எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்றும், இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த வேளையிலே அவருடைய அந்த சொற்ப பிரயோகமானது வன்மையாக எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் கண்டிக்கின்றோம். எனவே உங்களுடைய அரசியலுக்கு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் பாவிக்க வேண்டாம் என்று கேட்பதோடு, எங்களுடைய எல்லைக்குள்ளே உங்களுடைய படகுகள் வராமல் நீங்கள் பாதுகாப்பதே ஒரு வெளிவிவகார அமைச்சருக்குரிய செயலாகவும் நாங்கள் கருதுகிறோம். எனவே இதில் கருத்தில் கொண்டு எங்களுடைய கடல் வளங்கள் பாதுகாக்கப்படவும் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதற்கான தக்க பதிலடி கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி கூறுவதோடு, இதே முறையை மீண்டும் கையாண்டு கொண்டே இருந்து எங்களுடைய எல்லைக்கு வருகிற படகுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் பிடித்து இதற்கான ஒரு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும்படியும், இந்த எப்பொழுது கச்சதீவு மீட்பு என்று ஒரு மாநாடு ஒன்று வைத்தார்களோ அவர்களோடு இனி எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பதையும், அவர்கள் அதற்கான ஒரு மன்னிப்பு அறிக்கை விடும் வரையும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வடபகுதி இணையமானது முன்வராது என்பதையும் இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகிறேன். நன்றி.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண இணையத்தினுடைய செயலாளராக செயல்பட்டு வருகிறேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ஊடக வாயிலாக தமிழக மீனவர்கள் அத்துமீறிய எல்லை தாண்டி வருகை தொடர்பாகவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கைது நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த ஊடக வாயிலாக சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். குறிப்பாக தமிழக மீனவர்கள் கடந்த 15ஆம் திகதிக்கு பின்னரான காலத்தில் வடபகுதி கடல் எல்லைக்குள் தாங்கள் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அங்குள்ள தலைவர்களூடாகவே கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் வடபகுதி மீனவர்களும் இதனை வலியுறுத்தி இருக்கின்றோம். அண்மையில் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்த போதும் இந்த விடயம் தொடர்பாக நீண்ட விவாதத்துக்கு பின்னர் தொடர்ச்சியான கைதுகள் நடைபெற வேண்டும், அதனோடு எல்லை தாண்டி வரும் மீனவர்களை தடுப்பதற்கான கடற்படை நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தியதன் பிரகாரம் சென்ற ஒரு வாரத்துக்குள் 2 படகுகள், 8 அல்லது 7 15 பேர்களை கொண்ட 2 படகுகள் 2 தினங்களாக கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையை தொடர்ச்சியாக இந்த அரசு பேண வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாகும். கைது நடவடிக்கையினால் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்தால் கூடுமான அளவு குறைந்த வலுவை கொண்டு அவர்களை கட்டுப்படுத்துவதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். பலாத்காரத்தின் ஊடாக எந்த நடவடிக்கையும் இந்த கடலிலே நடைபெறக்கூடாது என்பதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கிறோம். எனவே கடற்படை இப்போது தனது அதிகாரத்துக்குட்பட்ட தங்களது வாக்குறுதியின் பிரகாரம் இலங்கை கடற்பரப்பின் எல்லையை கண்காணிக்கும் நடவடிக்கை கொஞ்சம் தீவிரம் காட்டியிருக்கின்றது நாங்கள் இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த 2 கைதுகளும் மன்னார் கடற்பரப்பை அண்டியதாக கைதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்களின் வருகை மன்னாரை அண்டியதாக இப்போது காணப்படுவதைத்தான் நாங்கள் இதிலிருந்து உணரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக எந்தவித அச்சமும் இன்றி எந்தவித தயக்கமும் இன்றி அவர்களின் தலைவர்களை கேட்டுக்கொண்டும் அவர்கள் எங்களது கடல் எல்லையை மீறி வருவதானது உண்மையில் அவர்களின் அராஜக போக்கையும் அடாவடித்தனத்தையும் தான் காட்டுகின்றது. எங்கு ஒரு தலைமைத்துவம் கூறியும் அது கட்டுப்படாதவர்களாக இருந்தால் உண்மையில் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் பொதுவான கருத்தாகும். இந்த தான் நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். எங்களது மீனவர்களின் வாழ்வாதாரமும் இந்த கடலை அண்டியதாகவே இருக்கின்றது.
நாங்கள் ஒரு மணி ஒரு மொழி பேசும் மக்களாக இருக்கின்றோம், ஒரு இனமாக இருக்கின்றோம். எனவே நாங்கள் தொடர்ந்து அந்த இனத்திடமும் எங்கள் இனமாக இருக்கின்ற உங்களிடமும் தொடர்ந்து வேண்டிக் கொள்கின்ற விடயம் ஒன்றுதான். இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கடலில் உற்பத்தியாகின்ற வளங்கள் இரு நாட்டுக்கும் சொந்தமானது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே உற்பத்தியை அறுவடை பண்ணுவது இரு நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்குரியது. எனவே இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், கடல் எல்லைகள் பேணப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி, இதைத்தான் எங்களது அரசாங்கம் இன்று வலியுறுத்தி இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சரும் தீவிரமாக இந்த விடயத்தில் தனது கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகின்றார். நேற்றைய தினம் கூட முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இதே கருத்தை தான் பதிவு செய்தார். அவர் காலத்திலும் இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்துவதற்கு அவர் எடுத்த நடவடிக்கையை நாங்கள் குறைத்து மதிப்பிடுவதாக இல்லை. எனவே இந்த கட்டுப்படுத்தல் வடபகுதியில் மீனவர்கள் படும் துன்பத்தையும் துயரத்தையும் அறிந்ததால் தான் இந்த கடற்தொழில் அமைச்சர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்தார். இது வெறுமனே அந்த முன்னாளிருந்து தொலைக்காட்சிக்கு முன்னுக்கு விளம்பரப்படுத்துவதற்காக அல்லாமல் உணர்ச்சி ரீதியாக, உணர்வு ரீதியாக அந்த மீனவர்கள் படும் துன்பத்தை அவர்களும் பதிவு செய்கிறார்கள், நாங்களும் பதிவு செய்கின்றோம். எனவே தயவு செய்து தமிழக மீனவர்கள், தற்போது கூட சில தலைவர்கள் முரண்பட்ட கருத்தை அங்கே பதிவு செய்கின்றார்கள். தங்களது மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பாக இலங்கை அரசின் மீதும் இலங்கை கடற்தொழில் அமைச்சர் மீதும் கடற்படையின் மீதும் விமர்சனங்களை வைத்து வருகின்றார்கள். இது இந்திய எல்லையை இலங்கை மீனவர் தாண்டினாலும் இந்த நடவடிக்கை அங்கு செய்யத்தான் போகின்றார்கள். எனவே ஒரு எல்லையை பராமரிப்பதும் அதை பாதுகாப்பதும் இந்த கடற்படையின் ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை மீறும் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பொதுவான ஒரு நியதியாகும். எனவே இதன் காரணமாக தயவு செய்து எங்களது கடல் எல்லையை தாண்டுவதை நீங்கள் இப்போது நிறுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியான உங்களது இழப்பு, அதாவது படகுகள் கைதாகட்டும், மீனவர்கள் கைதாகட்டும், எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்படுகின்ற அந்த மீனவர்களும் அந்த தொழிலை நம்பி இருப்பவர்களும் உண்மையிலே இந்த துன்பப்படுகின்றார்கள். எனவே அவர்களின் துன்பத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். யார் கைது செய்யப்பட்டாலும் சரி அல்லது கைது செய்ய படகுகளானா இருந்தாலும் சரி, இழப்பு என்பது அந்த பக்கம் இருப்பதால் தயவு செய்து இழப்பை இருக்கின்றவர்கள் தான் அதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று இந்த வேளை தயவாக கேட்கிறேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.